போயிட்டாருமா ஐயர் இல்ல.
ஐயர் இல்லாத கல்யாணம் எப்படி நடக்கும்?
அதுக்கே நான் கவலைப்படுற சைலன்ஸ்.
பேசாத.
ஐயர் இல்லைன்னா நீ ஏன்டா கவலைப்படுற?
ஏன் ஐயர் மந்திரம் அது எப்படி உனக்கு தெரியும்?
நான் எதுக்கு இருக்கிறேன்? எனக்கு தெரியுமே. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது.
என்ன காரணம்?
எங்க அம்மா கவுண்டரு, எங்க அப்பா முதலியார்.
உங்க அம்மா கவுண்டர், உங்க அப்பா முதலியார்.
ஆமாண்டா, இவங்க ரெண்டு பேரும் கலப்பு திருமணம் செஞ்சுக்கினாங்க.
செய்தாங்க.
ஒரு நாலஞ்சு வருஷமாச்சு. அது வரல ரெண்டு பேருக்கும் குழந்தை பாக்கியமே இல்லாத போயிடுச்சு.
கிடையாது.
எங்க அப்பா திடீர்னு ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிட்டாரு.
செத்துட்டாரு.
அப்பா இறந்த பிறகு இருக்கிறது அம்மா விதவையா மட்டும் தானே இருக்கிறாங்க.
ஆமா.
சரி, ஏதாவது வயிற்று போனதுக்கு ஏதாவது ஒரு தொழில் செய்யணுமென்ட்டு அவங்க என்ன செஞ்சாங்க, எங்க ஊர்ல இருக்கிற பாப்பார் வீட்டுல போய் பத்து பாத்திரம் தேய்க்கிற வேலையை செஞ்சாங்க.
ஆ என்ன செய்தாங்க? ஏதோ பாவம்.
வயிற்று போனதுக்கு அங்க போய் வேலை செஞ்சாங்க.
ஆமா. ஆ ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
ஒரு ரெண்டு வருஷமாயி போச்சுடா. அந்த பாப்பார் வீட்டுல எங்க அம்மா பத்து பாத்திரம் செஞ்சாங்க பார்.
ஆ
அந்த தொழில் செய்யற நேரத்துல எங்க அம்மா வயிற்றுல நான் நின்னுட்டேன்.
டேய், ஒப்பெல்லாம் கிடையாது.
ஆ, ஏதோ நின்னுட்டேன்.
அது எப்படி உங்க அம்மா வந்து இருப்ப? அப்பெல்லாம் உங்க அம்மா ஐயரு அவங்க
ஏய் என்னடா என்ன நான் இறங்குறத பாரு என்ன?
விட்றா, மமலாயிரு வச்சிருந்தாரு இவ்வளவு தானே.
ஆ மரியாதை கெட்டு போயிடும் உனக்கு. என்னடா உஞ்ச வச்சுட்டு பேசுறேன் என்ன? ஏய், எங்க அம்மா ஐயர் வச்சிருக்கலடா, ஐயர் தான் எங்க அம்மா வச்சிருந்தாரு.
ஆ
ஏதோ அவர் வயிற்றுல இருக்கும்போது அவர் டெய்லியும் மந்திரத்தை ஓதுவார்ரா.
ஆ ஆ
அவர் மந்திரம் ஓதும் போது எங்க அம்மா கர்ப்பத்துல நான் இருந்தேன் இல்லையா, அந்த மந்திரத்தை எல்லாம் காதால கேட்டு மனப்பாடம் பண்ணிருக்கிறேன்.
ஆமா,
அந்த மந்திரம் எனக்கு தெரியும்டா.
உனக்கு தெரியும்.
தெரியும் தெரியும்.
ஐயர் நீயா இருந்து இந்த திருமணத்தை முடிச்சு வச்சிருப்பா.
ஆ, அவ்வளவுதானா? சீக்கிரம் கொண்டாடா, சீக்கிரம் கொண்டாடா. கல்யாணத்தை கொண்டு வர. ஆடா ஏய், என்னப்பா கல்யாணத்துக்கு அனுப்ப கருமாரி தான் வருவான் போல இருக்குது. ஏய் என்ன அண்ணி?
வர வர வந்துட்டேன் வந்துட்டேன்டா.
ஏய், சுபகாரியம் நடக்கும் போது மரங்க ஏறி பேசுவானுங்க. இவன் மனுக்காமிச்ச பையனாகிறான். வாடா வாடா
வந்துட்டேன் வந்துட்டேன்.
வாடா, ராகால எமகண்டெல்லாம் போயிட்டு
நான் ஏமாந்த தாலியை கொண்டுடா.
உட்கார இன்னும் ஒரு அரை மணி நேரம்டா போயிடலாம்டா.
வேற என்ன இருக்குதா?
வேற எதுவும் இல்லை, கசம்.
சரியா ஆரம்பிச்சிடலாமா?
ஆ ஆ ஆ ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிரு.
ஆஹா, சைலே
நல்லா சார் பேசாத எல்லாம்.
ஏம்பா ஊருக்காரங்களா ஊத்துருவா?
ஏய், எதுக்கு ஊருக்கு வந்து கேட்குற? என்ன நடக்குதுங்க?
ஏண்டா சுபகாரியம் நடக்கும் போது ஒரு கல்யாணம் நடக்கிற இடத்துல ஊருக்காரங்களா ஊத்துருவனா என்ன தப்பா நினைக்காதப்பா.
ஆமா, என்னப்பா?
நல்லவங்க கெட்டவங்க வந்துருப்பாங்க, பங்கு மங்காளி வந்துருப்பாங்க.
ஆ ஆமா,
இதுல என்ன மாதிரி ஒரு குடிகார அண்ணன் நின்றுட்டு இருப்பாரு.
என்ன சொல்லுவாங்க?
அவர் எங்கேயோ மட்டியாயிட்டு இருப்பாரு.
ஆ
காலையில கல்யாணம் முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்க, அவர் போதை தெளிஞ்ச உடனே, ஏய் நான் பங்காளி ஒருத்தர் இருக்கிறேன், எனக்கு தெரியாம எவன்டா அவன் கல்யாணம் பண்ணுவேன், கல்யாணம் பண்ணவனை விட்டுடு.
ஆமா. ஆ ஆ
மாத்திரை தெரியுமா தெரியாதா?
ஏய்
டேய் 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 பா ஐயரு ஐயரு பா ஐயரு வாழ
ஏய் மந்திரம் தெரிஞ்சவனை வச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் வரல போடா.
பா வாப்பா வாப்பா கோச்சிக்காத வாப்பா.
என்ன மந்திரம் தெரியுமா தெரியாத கிளாஸ் கேள்வி கேட்கறான்.
இருக்கட்டும் வாப்பா கோச்சிக்காதப்பா.
ஏய் வாய முன்ன கம்முன்னு சொல்றான்.
கம்முங்க கம்முங்க.
என்னடா என்ன ஏதோ ஐயர் இல்லையா உட்காந்து நல்லா குடிகார அண்ணன் வந்து என்ன தூங்கி ஏந்து வந்த உடனே எந்த கம்யூனிட்டி ஐயரா தாலி எடுத்து குத்தா அவனை கடிபாடி ஓதுறான்னுவான்.
ஒண்ணும் பண்ணல வாப்பா நீ. சரிங்கப்பா
எவன்டா உதவாங்கிறத? அதனால தான் எல்லாரும் வந்துட்டாங்களா உத்தரவான்னு கேட்டேன்.
எல்லாரும் வந்துட்டாங்கப்பா.
ரொம்ப சந்தோஷம். தங்கமங்கெல்லாம் வந்துட்டாங்கல்ல, வந்தவங்கெல்லாம் போய் மீஸ் அடிச்சுக்கின்னு சம்மதம் கட்டுறாங்க.
எதுக்கு? ஏய் கம்முங்க எனக்கு வேலை என்ன?
ஏய் அழகா இந்த கல்யாணம் நடக்குது, வீடியோ கேமரா எடுக்கிறோம்.
ஆ
அதனால முகத்துல தாடி மீச இருக்கா அதெல்லாம் சேவ் பண்ணிக்கிட்டு ட்ரிம் பண்ணிக்கிட்டு புது துணி கட்டி வர சொன்னா.
ஆ சரி ஆகட்டும். ஆ ஆகட்டும் ஆகட்டும்.
ஏய் நேரமாகுதுடா.
ஏய் என்னடா என்ன ஏதோ ஐயர் இல்ல கல்யாணத்துக்கு ஏதோ உக்காந்து சொன்னா என்ன நேரம் ஆகுதா?
மாப்பிள்ள மாப்பிள்ள அஜித் போல உட்காரு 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 உட்காருப்பா.
ஏய் என்னடா
டேய் பாத்துக்கோ. ஐயா ஐயா ஐயா.
ஆரம்பிக்கலாமா?
ஆ ஆறு மணி பாதி.
ஏம்பா மூலகார உத்தரவா?
ஏ வாதிகாரா வாதிகாரு
ஆ உத்தரவா? ஆ அதான் அதான். ஆ சுக்லாம் பரதம்.
சொல்லு.
அதான் கேக்குறேன், என்ன அப்புறம் உன்னை கேட்கல உத்தரவா?
ஆமாம்பா சொல்லுப்பா சொல்லுப்பா நீ. எனக்கு உத்தரவு தான் செய்ப்பா நீ.
அதான் காவல்காரனை கேட்கல, நீ கோச்சுக்காத.
ஆ இல்லை இல்லை இல்லை
ஆ சுக்லாம் பரதம், ஆ சசி வர்ணமாம், கவிதா வர்ணமாம், தேயா வர்ணமாம், புஷ்ப வர்ணமாம், நக்மா வர்ணமாம், அதான் பால் வர்ணமாம், பால் வர்ணமாம், பால் வர்ணமாம்.
ஏய் யாரம்மா இங்கே தான் பால் வருதா? பால் வருதா?
ஏண்டா தப்பா நினைக்காதீங்க,
என்ன நடக்குதுங்க?
ஆ
ஏக குண்டலத்தை தான் நான் பூ போட்டுங்கிறேன்.
ஆ
அடிக்கிற பேன் காத்து மொத்தம் அம்மாத்துல போய் ஆஃப் பண்ற பேனை. ஆ டேய் நான் ஒரு ஒரு கண்டிஷன், நான் மந்திரம் சொல்லணும்னா ஊங்கொட்டணும்,
ஆ என்ன கண்டிஷன்பா? நீ மந்திரம் சொன்னா ஊங்காட்டணும்.
இல்லைன்னா மந்திரம் மறந்துக்கணும்.
எந்தாயிரம் ஊ காட்டுற மாதிரி சொல்ல மாட்டாங்களா?
அப்ப என்ன மந்திரம் இது?
ஏ ஊங்கட்டாத வச்சா மந்திரம் ஓதிக்கிறான்.
பாரியா பாரி உட்காரா நீ உட்காரா.
என்னடா ஊங்கொட்டணும் அப்பதான் ஆரம்பிக்கலாமா?
அப்போ ஊங்காட்டணும்னு. ஆ சரி சொல்லுங்க மந்திரத்தை. ஆ ஆரம்பிச்சிருப்பா.
ஓம் குருவே குருவே என் பணிந்தேன் முந்தி பிறந்தவனோ, பூணூல் தரித்தவனோ, காலில் பாதத்தை வைத்தவனோ, கூட நாயை கொண்டவனோ, ஆ சாமி ஹரிச்சந்திரா, ஓம் ஹரிஹரி ஹரிஹரி ஹரிஹரி.
ஹே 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 ஹே
உத்தரவு சுவாமி உத்தரவு.
ஹே
ஒரு காராம்பசு சோகப்பட்டது இறந்து விட்டால் அதை என்ன என்று கேட்டான் காலன்.
ஹே
அதுக்கு உத்தரவு கொடுத்து சொன்னான் ஈசன்.
ஹே
ஒரு காராம்பசு சோகம் இறந்து விட்டால் அதன் தோலை கிழித்து தாரை தப்பட்டை மேளம் வாத்தியம் போன்ற இசைக்கருவிகளாக பயன்படுத்தி சொன்னான் ஈசன்.
ஹே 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 ஹே
சுவாமி அதையும் அப்படியே செய்தேன்.
ஹே
அந்த பசுவின் மாமிசத்தை என்ன செய்யும் என்று கேட்டான் காலன்.
ஹே
ஏ காலா, அதன் மாமிசங்களை மானிட பதர்களுக்கு புசிக்க உணவாக சமைத்துக் கொடு என்று சொன்னான் ஈசன்.
ஹே ஹே ஹே
அதையும் அப்படியே செய்தேன் சுவாமி. அந்த காராம் பசுவின் கடவா பற்களை என்ன செய்ய என்று கேட்டான் காலன். மரியாதை அதையும் அப்படியே செய்தேன் சுவாமி. அந்த காராம்பசின் கடவா பற்களை தேவலோகத்திலே நாட்டியம் ஆடக்கூடிய ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை போன்ற நான்கு வித நாட்டிய மாதர்களுக்கு காற்றை தரக்கூடிய சாமரமாக பயன்படுத்த சொன்னான். அதையும் அப்படியே செய்தேன் சுவாமி.
டேய் டேய் டேய்
உறங்க வச்சு வெட்டி போடுவேன். அப்படியே செய்தேன் சுவாமி. ஓர் மானிடன் இறந்து விட்டால் அவனை என்ன செய்ய என்று கேட்டான் காலன்.
சரி சரி பொறுமையா பேசு.
சுவாமி, ஓர் மானிடன் இறந்து விட்டால் அவன் புண்ணியத்தை செய்து பிறர் மனை நோக்காமல், பிறர் பொருளை அபகரிக்காமல், வங்க மங்களுக்கு தீங்கை நேர்க்காமல், பிறர் பொருளை கொள்ளையடிக்காமல் நல்லதையே செய்து நல்லவன் புண்ணியவனாக அவன் வாழ்ந்திருந்தால் சொர்க்க பதவிக்கு அனுப்பு என்று சொன்னான் ஈசன். அதையும் அப்படியே செய்தேன் சுவாமி. ஓர் கர்மவான் இறந்து விட்டால் அவன் என்ன செய்ய என்று கேட்டான் காலன். ஓர் கர்மவானாக விளங்கக்கூடியவன் பிறர் பொருளை அபகரித்து மாற்றான் மனையை நோக்கி பிறர் பொருளை கொள்ளையடித்து கொடபடக்க அளந்தவனும் கொடபடி அழிந்தவனும் பிறர் பொருளை பிடுங்கி தின்னவனும் இந்த கம்பெனிக்கு ஆசிரியர் என்ற பெயரில் பதினைந்து பேரை கொடுமை செய்பவனும் வெட்டிக்கார் என்ற பெயரில் சுதி பாத்தி குடிப்பவனும் ஆயுத கட்டை அடித்துக் கொண்ட மற்றவர்களை சாட்டையால் அடிப்பவனும்
ஏய் என்னடா? ஏய் டேய்
டேய் டேய்
போம் போடுற இடத்திலே நூறு ரூபாய் வச்சா இருநூறு ரூபாய் எடுத்துட்டு போறவனும் சாப்பிட்டா காசு எழுநூத்தி ஐம்பது ரூபாய் வாங்கி மற்றவங்களுக்கு முப்பது ரூபாய் கொள்ளை அடிப்பவனும் இதற்கெல்லாம் காரணமாக விளங்கக்கூடிய அந்த பாவிகளை என்ன சென்று கேட்டான் காலன். அப்படிப்பட்ட பாவ செயல்களை செய்யக்கூடிய கர்மாவான்களை பேகில் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் திருடு போனவனையும் மொத்த பேர் ஏழாம் நரகமாக விளங்கக்கூடிய கீழே நரகம் அட்டக்கூடிய அருணுக்குழி மாமிக்குழி ஒல்லிக்குழி என்று சொல்லக்கூடிய பாதாள குழியில தள்ளி அவனை கம்பிக்களால் போட்டு மூடி நெருப்பை போட்டு கொளுத்து என்று சொன்னான் ஈசன். அதையும் அப்படியே செய்தேன் சுவாமி. காலம் குறைந்து கொண்டிருக்கிறது. மாகாளி கதவத்தர ஹரிச்சந்திரா வழியோடு தூயின் போய் போட்டு போட்டுக்கிறாங்க.
நிறுத்துங்கள் திருமணத்தை. மகாராணி, இந்த திருமணம் நடக்கவே கூடாது மகாராணி, நடக்கவே கூடாது.
என்ன யாதி மாபெரும் சபையிலே மக்கள் அனைவரும் அமர்ந்து கொண்டிருக்காங்க. ஒரு பெண்ணின் கழுத்திலே தாலி ஏறும் நேரத்திலே தடுத்து நிறுத்துகிறாயே, ஏன் நிறுத்துகிறாய், எதற்கு நிறுத்துகிறாய்? அம்மா கேளுங்கள் அந்த பெண்ணை.
யார் நீங்கள்? மகாராணி, நான் இதே வேதபுரி நாட்டை சேர்ந்தவள், ஒரு சாதாரண ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவள். என் கற்பை ஒருவன் கெடுத்து விட்டான் மகாராணி.
அப்படியா? உன்னுடைய கற்பை கெடுத்த காதகன் யார்?
ஏழை பெண் என்று பாராமல் என் வாழ்க்கை நாசப்படுத்துவன் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? என் நாட்டு இளவரசன் உங்கள் பிள்ளை இந்த மதுவான.
செய்யலாமா செய்யலாமா
செஞ்சிட்டானே செஞ்சிட்டானே.
செய்யலாமா?
அட பாவி, நல்லவன் என்று உன் பின்னால் ஓடோடி வந்தேனே. உன்னை திருமணத்துக்குள்ள நிச்சயமாக இருந்தேனே. என் முகத்தில் என்னை விழிக்க வேண்டாம். உன்னை பார்த்து
வாய மூடு. அம்மா அம்மா யாரா அம்மா? அட பாவி, அட சதிகாரா, ஏண்டா ஒரே மகன் ஒப்பற்ற மகன் பாசத்துல வளர்த்தனே. அதாவது இது முதல் கொண்டு எனக்கு மகனே கிடையாது,
ஆ
அம்மா, அம்மா,
நாட்டில் இடமே கிடையாது.
நீ போ, நான் பாத்துக்கிறேன். நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
தளபதியாரே, அனைத்தும் நீ பார்த்து கொண்டுதானே இருக்கின்றீர். என் தாயிடத்தில் நீ எடுத்துரைக்க கூடாதா தளபதியாரே? எடுத்துரைக்க கூடாதா?
ஏய்.